பர்வதமலை மலைப்பயணம் 5 விதமான பாதைகளில் பயணிக்க போகிறோம். ஹனுமன் என்ட்ரன்ஸில் வரவேற்கிறாரு. முதல் பகுதியில் காட்டு வழி பாதையில் நம்ம பயணிக்க போகிறோம். இரண்டாம் பகுதியில் படிகள் தொடங்குது. இந்த பகுதியிலிருந்து மலையேற்றம் ஆரம்பிக்குது. மூன்றாம் பகுதியில் கற்களால் அமைக்கப்பட்ட கரடு முரடான பாதைகளில் பயணிக்கிற மாதிரி இருக்கும். நான்காவதாக பார்த்தோம்னா கம்பி பாதை தொடங்குது. அதை கடந்து மேலே வரும்போது வேறு லெவலான காட்சிகள் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். அப்படியே பார்த்துக்கிட்டு மேலே வந்தோம் அப்படின்னா இந்த கடப்பாறை பாதை பகுதி தான் ஐந்தாவது பகுதி. இதை கடந்தோம் அப்படின்னா நம்ம சிவபெருமானை பார்த்துடலாம். அப்படியே மேலே வந்தோம்னா சிவனுக்கு நம்ம கையால் பூஜை செஞ்சு திருப்தி அடையலாம்.